சர்ப்பக்காவடி அப்படின்னா உயிருள்ள சர்ப்பம், பாம்பை வந்து அந்த காவடியில் வந்து சுமந்து அதை tiruchendur அந்த கடலில் வந்து விடுறாங்க. இது நாள் வரைக்கும் சொல்கிறோம், கடவுளுடைய கிருபையில் அந்த பூஜை அந்த இது நடக்கும் போது அந்த பாம்பு அழகாக சுருண்டு அது பாட்டுக்கு தண்ணீரில் தான் போயிருக்கே தவிர எந்த ஒரு மக்களுக்குமே எந்த ஒரு அபாயமோ எதுவுமே நேர்ந்தது கிடையாது. அந்த 6 குழந்தைகளை வந்து பார்வதி தேவி வந்து கட்டி தழுவிக்கிறாங்க. கட்டி தழுவி கொஞ்சும் போது 6 முகங்களும் ஒன்றாகி அதுதான் 6 முகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். சூரபத்மனை வதம் செய்யும் போது அவர் வந்து 2 பிளம்பா ஸ்பிளிட் ஆயிடுறாரு. அந்த 2 துண்டங்களா ஆனதுல வந்து ஒன்று வந்து சேவலாகவும் ஒன்று வந்து மயிலாகவும் உருவாக்குறாரு. ஸோ அதுதான் மயிலை வந்து வாகனமாகவும் சேவலை வந்து அவருடைய கொடியிலையும் வச்சிருக்காரு. இங்கேன்னு கிடையாது, எல்லா ஊர்கள்லையும் சரி எல்லா நாடுகளிலும் சரி ரொம்ப பிடித்த ஒரு செல்லமான கடவுள் murugan.
இறைதேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, முருகனுண்டு நமக்கு குறை ஏதும் இல்லை. பொதுவாக முருகன்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கடவுள். அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் ரொம்ப அழகாக துரு துருன்னு இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் முக்கியமாக முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச சிறப்பான ஒரு விசேஷம்னா தைப்பூசம்னு சொல்லுவாங்க. தைப்பூசத்தை பற்றியும் தைப்பூசத்தோட சிறப்பை பற்றியும் இன்னைக்கு நம்ம சீரியல் ஆர்டிஸ்ட் மீனாட்சி அவங்க கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம தை மாதத்தில் இருக்கோம். தை மாதம்னாலே முருகர் தான் ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. முருகர் எப்படி பிறந்தாரு அப்படின்னு சொல்லுங்க.
நீங்கள் சொன்ன மாதிரி தை மாதம், தை மாதம் அப்படின்னாலே தைப்பூச திருவிழா ரொம்ப ரொம்ப சிறப்பானது. தை மாதத்தில் முதல் பௌர்ணமி அன்னைக்கு வரக்கூடிய அந்த பூச நட்சத்திரத்தில் நம்ம கொண்டாடுறது தான் தைப்பூச திருவிழா. ஸோ நமக்கு murugan அப்படின்னாலே தமிழ் கடவுள்னு தெரியும். ரொம்ப ரொம்ப அழகானவர். அதே மாதிரி குன்று இருக்கிற இடத்துல எல்லாம் வந்து குமரன் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுடைய அந்த 6 முக்கியமான ஸ்தலங்கள்லையுமே பார்த்திங்கன்னா அந்த அறுபடை வீடுகள்லையும் வந்து தைப்பூசத்துலலாம் நம்ம வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. அவ்வளோ சிறப்பான பூஜை அலங்காரங்கள் நடக்கும். நமக்கு வந்து அவ்வளோ லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து ஒவ்வொரு கோவில்லையும் வந்து இருப்பாங்க. ஸோ முருகப்பெருமான் எப்படி பிறந்தார் அப்படின்னு பார்த்தா, பார்வதி தேவி வந்து ஒரு மன்னருக்கு வந்துட்டு குழந்தையாக அவதரித்திருந்த காலகட்டங்களில் மறுபடியும் நம்ம வந்துட்டு சிவபெருமானே கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் வரும்போது அவங்க ரொம்ப கடுமையாக தவம் இருந்து சிவபெருமானை கல்யாணமும் செஞ்சுக்கிறாங்க. ஸோ கல்யாணம் செஞ்சு சிவபெருமான் பார்வதி தேவியை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த காலகட்டங்களில் பார்வதி தேவிக்கு முழுக்க முழுக்க நம்ம சிவபெருமானுக்கு பூஜை செய்தும் அவருக்கு பணிவிடை செய்கிறது தான் முழு காரியமாக வச்சிட்டு இருந்தாங்க கொஞ்ச நாட்களாக. ஸோ அந்த நேரத்தில் தான் வந்து சூரபத்மன் தேவர்கள் எல்லாம் வந்து ரொம்ப வந்து கொடுமைப்படுத்திட்டு இருந்த டைம். ஸோ இவர்கிட்டையும் போய் சொல்ல முடியல, சிவபெருமான் தியானத்தில் இருக்கார். ஸோ அந்த நேரத்தில் வந்து விஷ்ணு கிட்டையும் பிரம்மா கிட்டையும் போயிட்டு தேவர்கள்லாம் முறையிடுறாங்க, இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எங்களுக்கு ஏதாவது விமோச்சனம் வேணும் அப்படின்னு. அப்போது அவங்க சொல்கிறது என்னென்னா, சிவபெருமான் மூலமாக உருவாகிற சக்தி, அதாவது சிவபெருமான் மூலமாக உருவாகிற அந்த குழந்தை, அந்த சக்தியின் மூலமாக தான் இந்த சூரபத்மனுக்கு அழிவு. ஏன்னா அவர் அப்பேற்பட்ட ஒரு வரத்தை வாங்கிட்டு வந்திருக்காரு. ஸோ அதனால் வந்து வேறு யாராலையும் அவரை அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி, அதனால நம்ம சிவபெருமான் கிட்டேயே போய் முறையிடலாம் அப்படின்னு சொல்லும் போது சிவபெருமான் கிட்ட போய் சொல்கிறாங்க. அது மூலமாக அவருடைய நெற்றிக்கண்ணில் இருந்து தீப்பொறியாக வந்து 6 தாமரை மலர்களில் உதித்த குழந்தை தான் வந்துட்டு முருகப்பெருமான். ஸோ அப்போது 6 குழந்தைகளாக அந்த சரவண பொய்கையில் வந்துட்டு குழந்தையாக அவர் வந்து குழந்தைகளாக இருக்காங்க. ஸோ கார்த்திகை பெண்கள் 6 பெண்கள் வந்து அந்த 6 ஒவ்வொரு குழந்தையும் வந்து பார்த்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஐதீக கதை இருக்குது.
முருகர் பிறந்ததை பற்றி நீங்கள் சொல்லிட்டீங்க. இப்போ முருகருக்கும் தைப்பூசத்துக்கும் என்ன ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்க.
ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த சூரபத்மனை வதம் செய்கிறதுக்காக அவதரிக்கப்பட்டவர், உருவாக்கப்பட்டவர், பிறந்தவர் தான் முருகப்பெருமான். ஸோ ஒரு நாள் வந்து பார்வதி தேவியும் சிவபெருமானும் அந்த சரவண பொய்கைக்கு வராங்க. அப்போ அந்த 6 குழந்தைகளை வந்து பார்வதி தேவி வந்து கட்டி தழுவிக்கிறாங்க. அம்மாவாச்சே. ஸோ கட்டி தழுவி கொஞ்சும் போது 6 முகங்களும் ஒன்றாகி அதுதான் 6 முகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். ஸோ ஒரே உடம்பு 6 முகங்களோட ஒன்றாயிடுறாரு முருகப்பெருமான். ஸோ அப்போ வந்துட்டு அவங்களுக்கு ஒரு ஞான வேல் வந்து பார்வதி தேவி கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது, இதை நீ கையில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை வச்சு தான் முருகன் வந்து சூரபத்மனை வந்து வதம் செய்கிறாரு. ஸோ சூரபத்மனை வதம் செய்யும் போது அவர் வந்து 2 பிளம்பாக ஸ்ப்ளிட் ஆயிடுறாரு, பிரிஞ்சிடுறாரு. ஸோ அப்போ சூரபத்மன் என்ன பண்ணுறாரு, அவருடைய அகங்காரம் ஆணவம் எல்லாம் அழிஞ்சு நான் வந்து உன்கிட்டே சரண்டர் ஆயிடுறேன், நான் எப்பவுமே உன்கிட்டயே இருக்கணுன்ற வரத்தையும் வேற கேட்குறாரு. ஸோ அப்போ முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு, அந்த 2 துண்டங்களாக ஆனதில் வந்து ஒன்று வந்து சேவலாகவும் ஒன்று வந்து மயிலாகவும் உருவாக்குறாரு.
ஸோ அதுதான் மயிலை வந்து வாகனமாகவும் சேவலை வந்து அவருடைய கொடியிலையும் வச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு கதையும் வந்து இருக்கு. இந்த விஷயம் நடந்த அந்த ஒரு தருணம் தான் வந்து தை மாதத்தில் அந்த பூச நட்சத்திரத்தில் வரக்கூடியது. ஸோ அன்னைக்கு நம்ம வந்து தைப்பூச திருவிழா அப்படின்னு சொல்லி முருகனை வந்து ரொம்ப போற்றி நம்ம கொண்டாடுறோம். இது எஸ்பெஷலி பார்த்திங்கன்னா காவடி எடுப்பாங்க, பால் குடம் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விரதங்கள்லாம் இத்தனை நாட்கள் விரதம் இருந்து அந்த மாதிரி காவடி எடுக்கிறதோ பால் குடம் எடுக்கிறதோ, இல்லை இது எதுவுமே என்னால் பண்ண முடியாது அப்படின்னா இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி முருகன் கேட்கல. நம்ம முடிகிறவங்க கோவில் போகலாம், இல்லை நம்ம வீட்டில் இருந்து பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நல்லா அழகாக செவ்வரளி மாலையில், ஏன்னா ரொம்ப பிடித்தது முருகனுக்கு. ஸோ அந்த செவ்வரளி மாலையை வந்து முருகனுக்கு தொடுத்து, முருகனுடைய படம் இருக்குது இல்லையா, அதுக்கு போட்டு பிரசாதம் நம்மளால் என்ன பிரசாதம் முடியுதோ, இப்போ முருகனுக்கு பஞ்சாமிர்தம்னா உயிர் சொல்லுவாங்க. ஸோ நல்ல வாழைப்பழம், பேர்ச்சம்பழம், கற்கண்டு இதெல்லாம் வச்சு நல்ல ஒரு பஞ்சாமிர்தம் செஞ்சு முருகனுக்கு நம்ம படைச்சு அழகாக பூஜை பண்ணலாம். விரதம் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க விரதம் இருந்து அந்த தைப்பூச திருவிழா அன்னைக்கு முருகனுக்கு ஆரத்தி காட்டி வழிபடலாம். கோவில் போகணும்னு நினைக்கிறவங்க நம்ம கோவில் போயிட்டு நம்மளால் முடிஞ்ச பூஜையை செய்யலாம்.
முருகரை வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், எல்லாருமே கும்பிடுறாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா நாடுலையுமே கும்பிடுறாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் சொன்ன மாதிரி முருகன் அப்படின்னா அழகு. முருகனுடைய இதுவே என்னென்னா முருகு, முருகு அப்படின்னா அழகு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முருக ஆனவன், அழகானவன் அப்படின்னு ஒரு அழகான அர்த்தம் இருக்குது. அண்ட் அவர் வந்து தமிழ் கடவுள் அப்படின்னும் சொல்கிறாங்க. ஸோ முருகன் பற்றி நிறைய கதைகள் இருக்குது. நம்ம அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் பேசலாம் அதை பற்றி. ஸோ முருகன் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே அவரை ரொம்ப பிடிக்கும். இப்போ குழந்தைகளை எல்லாருக்குமே பிடிக்கும்ல, அப்படி தான் முருகனும். முருகன் வந்து என்னதான் அவருக்கு 2 மனைவி அப்படிலாம் இருந்தாலும் முருகன் அப்படின்னாலே ஒரு குழந்தையுடைய வடிவம் தான் நம்ம எல்லாருடைய ஞாபகத்துக்கும் வரும். ஸோ அவரை வந்து மலேசியாவாகட்டும், இலங்கை ஆகட்டும், எல்லா நாடுகள்லையுமே வந்து முருகன் பக்தர்கள் இல்லாமல் நான் பர்சனலாகவே நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன். லண்டன் இந்த மாதிரி எங்கெங்கே இருக்கும் முருகனுக்கு வந்து இந்த தைப்பூசம் வருதா அவங்கெல்லாம் விரதம் இருந்திருக்காங்க. கன்னடாலெல்லாம் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர், அவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த தைப்பூசம் ஆகட்டும், இது சூரசம்ஹாரம், சஷ்டி, மகா சஷ்டி ஆகட்டும், அந்த மாதிரி நேரங்கள்லாம் ஃபாஸ்டிங் இருந்திருப்பாங்க. அந்த 6 நாள் இத்தனை நாள் ஃபாஸ்டிங் இருக்காங்க. அங்கே அவங்களுக்கு முடிஞ்ச இருக்கக்கூடிய கோயிலில் பூஜை பண்ணுறாங்க, வீட்டில் வந்து பூஜை பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி இங்கேன்னு கிடையாது, எல்லா ஊர்கள்லையும் சரி எல்லா நாடுகளிலும் சரி ரொம்ப பிடித்த ஒரு செல்லமான கடவுள் முருகன்னு சொல்லலாம்.
பால் குடம் எடுப்பாங்கன்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்க. அந்த காவடி எப்படி எடுக்கணும்னு சொல்லி கொஞ்சம் சொல்கிறீங்களா? கேட்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது.
பால்குடம் அப்படின்றது பழனி ஆகட்டும் அந்த மாதிரி கோவில்களில் வந்து எடுப்பாங்க. நிறைய நம்ம ஏரியாவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன முருகன் கோயிலே பார்த்திங்கன்னா அந்தந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் சேர்ந்து பால் குடம் எடுத்துகிட்டு போவாங்க. காவடி பற்றி சொல்லணும்னா நிறைய விதமான காவடிகள் வந்து இருக்குது. அதில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா மச்ச காவடி அண்ட் sarpakkavadi அப்படின்னு இருக்குது. மச்ச காவடி அப்படின்னா என்னென்னா, மச்சம் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், மீன்கள், மீன். ஸோ அந்த உயிருள்ள மீன் அந்த காவடியில் வந்து வச்சு அதுக்கு இத்தனை ஒரு விரதம் இருந்து பூஜை பண்ணி அந்த காவடியை சுமந்து கடலில் வந்துட்டு அந்த மீனை வந்து அப்படியே விடுறாங்க. அதே மாதிரி sarpakkavadi அப்படின்னா உயிருள்ள சர்ப்பம், பாம்பை வந்து அந்த காவடியில் வந்து சுமந்து அது tiruchendur அந்த கடலில் வந்து விடுறாங்க. ஸோ இப்போ நம்ம சொல்லும் போதே உங்களோட ஐப்ரோலாம் எக்ஸ்பேண்ட் ஆகுது இல்லையா, ஆச்சரியத்தோட பார்க்குறீங்க. அது பாம்பை விடுறோமே நமக்கு ஒன்றும் அஃபெக்ட் ஆக, இது வரைக்கும் இது நாள் வரைக்கும் சொல்கிறோம், கடவுளுடைய கிருபையில் அந்த பூஜை அந்த இது நடக்கும்போது அந்த பாம்பு அழகாக சுருண்டு அது பாட்டுக்கு தண்ணீரில் தான் போயிருக்கே தவிர எந்த ஒரு மக்களுக்குமே எந்த ஒரு அபாயமோ எதுவுமே நேர்ந்தது கிடையாது. அண்ட் இந்த காவடிங்களுக்கெல்லாம் ஒரு கதைகளும் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம அடுத்தடுத்து வர எபிசோட்ஸ்லலாம் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஸோ இந்த ரெண்டு காவடி எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமானது, பிரமிப்பானது. ஸோ அதனால் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன்.
தைப்பூசத்தை பற்றியும் முருகரை பற்றியும் ரொம்ப அழகாக சொன்னீங்க. நன்றி மேம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ அந்த இறை தேடி நிகழ்ச்சியின் மூலமாக எனக்கு தெரிஞ்ச, ஏன்னா நான் பல வருஷமாக நிறைய ஆன்மீக விஷயங்களை நான் கேட்டுட்டு இருந்திருக்கேன் உங்களை மாதிரி. ஸோ அதன் மூலமாக இன்ட்ரெஸ்ட்டாக நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை இந்த ஷோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறது உண்மையிலேயே நான் வந்து ஒரு பாக்கியமாக ஃபீல் பண்ணுறேன். நன்றி.